நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இந்தியாவில் இஸ்லாமியர்களின் நிலை. இன்று பாரதிய ஜனதா கட்சி என்ற பிஜேபியின் ஆட்சி இந்தியாவில் மூன்றாவது முறையாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றாவது முறை நிர்மாணிக்கப்பட்டவுடன் மாற்று மத சகோதரர்கள் அனைவரும் இந்தியாவை கண்டு ஒரு பயங்கொள்கிறார்கள். இந்தியாவில் மதம் சார்ந்த ஏதாவது நடந்து விடுமோ தீய விளைவுகள் என்று அஞ்சுகிறார்கள். ஆனால் வரலாற்றை திருப்பி பார்த்தால் அதற்கான விடை உங்களுக்கு கிடைத்துவிடும். உலகத்தின் ஒரு முழுமை அப்படி என்றால் இந்த இந்து தேசம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சமூக சூழலாகட்டும், மொழியாகட்டும், இனமாகட்டும், எத்தனை எத்தனையோ இனங்கள், எத்தனை எத்தனையோ எண்ண முடியாத மொழிகள் அனைத்தையும் இந்த தேசம் அரவணைத்து செல்வதை நீங்கள் அவதானிக்க வேண்டும். முதலில் சூழ்நிலையே அப்படித்தான். ஒரு பாலைவனம், ஒரு சமவெளி, அந்த ஐந்து நிலங்களும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து நிலங்களையும் கொண்ட தேசம் இது. இங்கு எல்லாமே உண்டு. முழுமை என்றாலே எல்லாம் என்றுதான் அர்த்தம். அந்த முழுமைக்கு பேர்தான் இந்து என்றதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது மாற்றுவ சகோதரர்கள். ஏனென்றால் இந்த முழுமைக்குள் எல்லாமே ஐக்கியப்பட்டிருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகத்தின் எல்லா நாடுகளுக்கும் எல்லா தேசங்களுக்கும் படையெடுத்து சென்ற அந்நிய படையெடுப்புகள் நிகழ்ந்த போதும் இந்த தேசம் இன்று வரைக்கும் தன்னுடைய சுய கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்றி வருவதை நீங்கள் அவதானிக்கலாம். உலகத்தில் பல கலாச்சாரங்கள் இருக்கலாம், ஆனால் இந்த இந்து என்கிற அந்த முழுமையை எல்லாவற்றையும் உள்ளடக்கிய முழுமையை கொண்ட தேசம் இது இந்தியா என்பதை மறந்துவிடக்கூடாது. அரேபியர்களின் முதல் படையெடுப்புக்கு முன்னாடியே இந்தியாவில் மசூதி கட்டப்பட்டது எத்தனை பேருக்கு தெரியும்? கேரளாவில் தான் முதல் மசூதி. இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்து கோயில் கட்டவில்லை, அதற்கு முன்னாடியே அவர்களையும் அரவணைத்த தேசம் இது. அவர்களுக்கு எதிரானவர் என்று சொல்லப்பட்டு, உலகத்துக்கு எதிரானவர் என்று சொல்லப்பட்டு விரக்தி அடிக்கப்பட்ட யூதர்களையும் அரவணைத்த தேசம் இது. இன்றும் யூதர்கள் அதை வரவேற்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள் இந்திய தேசத்தை. ஏன்? அவர்களை இறுதி வரைக்கும் பாதுகாத்த தேசம் உலகத்தில் ஒன்று இருக்குமானால் அது இந்த இந்து தேசம் தவிர வேறு எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட தேசம். ஈரான் நாட்டில் இருந்து சௌராஷ்டிரர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட போது நெருப்பு வணங்கியல் என்ற காரணத்தால் அவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்து, அவர்களுக்கும் ஒரு கிராமத்தை கொடுத்து, அவர்களை இன்று ஒரு தனிப்பிரிவாகவே வைத்து அவர்களையும் இன்று வரைக்கும் அனுசரித்து அழைத்து செல்லக்கூடிய கூட்டம் இந்த இந்து தேசம்.
மாற்று மதத்தையும் அது இறைவன் ஒருவனிடம் இருந்திருந்த உண்மை என்றதை அறிந்திருந்ததால் தான் இப்படி அவர்களால் அழைத்து செல்ல முடிகிறது. எத்தனை மொழிகள், எத்தனை மதங்கள், எல்லாவற்றையும் அனுசரித்து அழைத்து அன்போடு செல்லக்கூடிய தேசம் இந்த இந்து தேசம். இஸ்லாமியர்களை மாமன், மச்சான், சித்தப்பா என்று சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு தேசம் என்றால் இது இந்த இந்து தேசம் என்ற தமிழ் தேசம்தான். அவர்களை உறவு சொல்லி அழைக்கக்கூடியது. மாமன், மச்சான், சித்தப்பா என்ற உறவு சொல்லி அழைக்கக்கூடிய தேசம் இந்த இந்து தேசம். மற்ற நாட்டில் ஏதும் இந்துக்களை அப்படி யாரும் அழைப்பார்களா? கிடையாது. ஆனால் இந்துக்கள் அழைப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த உண்மை இறைவனிடம் வந்திருந்த உண்மை என்று அறிவார்கள். இந்து இந்துக்கள் எங்கு என்ன பண்டிகை நடந்தாலும் மாற்று மத பண்டிகையில் கலந்து கொண்டு அங்கு உணவருந்துவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். பிரியாணி போட்டாலும் கறிச்சோறு போட்டாலும் போயிடுவாங்க. ஆனால் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ அப்படி வந்து சாப்பிட மாட்டாங்க. நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள். இந்துக்கள் இஸ்லாமியர்களை வெறுப்பதில்லை, இந்த இந்து தேசமும் வெறுப்பதில்லை. பத்து வருஷ பிஜேபியின் ஆட்சியில் ஏதாவது பாதிப்புகளை நீங்கள் கண்டீர்களா? பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் எந்த பிரச்சனையும் பெரிதாக அளவு இல்லை. உங்கள் மனங்களில் தான் பிரச்சனை இருக்கிறது. சில சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம், அதையும் சொல்கிறோம். ஆனாலும் இந்த இந்து தேசம் அப்படி விட்டு விடாது. அந்த இறைவன் அப்படி விட்டுவிட மாட்டான் இந்த இந்து தேசத்தை. ஏன் இந்த இந்து தேசத்துக்கு இப்படி ஒரு ஆட்சி என்று நீங்கள் எண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் வரலாற்றை திரும்பி பார்த்தால் தெரியும், இந்த இந்து தேசம் என்பது இன்றைய ஆப்கானிஸ்தான் வரைக்கும் விரிந்திருந்தது. அது ஏதோ பழைய காலத்தில் அல்ல. சமீபத்தில் சுதந்திரம் இந்தியா பெறுவதற்கு முன்னே கந்தகார் என்பதுதான் காந்தாரி அவர்கள் பிறந்த தேசமாக கொண்டாடப்படுகிறது. அது இன்னைக்கு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களின் தேசமாக ஆப்கானிஸ்தான் என்று இருக்கு. சுபாஷ் சந்திரபோஸ் முதல் சுதந்திர கொடியை ஏற்றியதே அங்கதான். அப்ப இந்தியா எங்க இருந்திருக்கு பாருங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்தது? இந்த இந்து தேசம் சுருங்கி சுருங்கி பாகிஸ்தான், வங்காளதேசம் அப்படி சுருங்கி அப்படி சுருங்கிட்டே வருது. இறைவனுடைய சத்தியம் சுருங்கப்படுகிறது. இறைவனின் ஆதி சத்தியம் தான் இந்த இந்து மதம். அதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. அந்த சத்தியத்தை இறைவன் மீண்டும் நிர்மாணிக்க நாடுகிறான் என்றுதான் எண்ண வேண்டும். ஏனென்றால் ஆட்சி அதிகாரம் அல்லாவிடமே உள்ளது. அவன் நாடியோருக்கு ஆட்சியை வழங்குகிறான், நாடியோரிடமிருந்து அகற்றி விடுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆட்சியை மூன்றாவது முறையாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்றால், இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றால், இறைவன் இந்த சத்தியத்தை கட்டியெழுக்க விரும்புகிறான் என்றுதான் அர்த்தம். இத்தனை மத சார்ந்தவர்களையும் அரவணைத்துக் கொண்ட தேசம் மீண்டும் வரும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தவுடன் ஏதும் பிரச்சனையை கொடுக்கும் என்று நீங்கள் ஐயப்பாடுகிறீர்களா? அப்படி ஒரு நாளும் கிடையாது. இந்துக்களை, கிறிஸ்தவர்களை, முஸ்லீம்களை, மாற்று மத சகோதரர் அனைவனையும் அரை அரவணைத்து செல்லும் தேசம்தான் இந்த இந்து தேசம்.
இந்த இந்து தேசம் வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய தேசம். இயேசு கிறிஸ்து பிறப்பதையே முன்னறிவித்த தேசம், முதல் முதலில் அறிவித்த தேசம் என்று பைபிள் சொல்கிறது. சாலமோன் என்ற சுலைமான் நபி ஆண்ட தேசம் இந்து தேசம் தொடங்கி எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் இந்து மதம் என்றுதான் ஆரம்பத்திலே பைபிளிலே குறிப்பிடப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு. அதே போல முகமது நபி அவர்கள் பிறப்பதை பௌசிய புராணத்தில் சொல்லியிருக்கிறார். இந்து மத இறைவனின் பெயர்களில் ஒன்றாக ரிக்வேதத்தில் அல்லாஹ் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு எல்லா மதங்களையும் எல்லா இனங்களையும் எல்லா மொழிகளையும் சேர்த்து அரவணைத்து கொள்ளக்கூடிய தேசம்தான், வேற்றுமையில் எண்ணி வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய தேசம்தான் இந்த இந்து தேசம். அதனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏனால் இறைவன் நாடி இருக்கிறான், ஆட்சியை கொடுத்திருக்கிறான். அதனால் இந்து மதத்தை மீண்டும் நிர்மாணிக்க மாடுகிறான். இந்து மதத்தை நிர்மாணிக்க ஏன் நாடுகிறான் என்றால் எல்லா மதங்களையும் அனுசரித்து அழைத்து செல்லக்கூடிய தேசமாக இது இருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். பாகிஸ்தான் சுதந்திரம் பெறும் பொழுது இந்துக்களின் எண்ணிக்கை இருபது சதவீதம். இந்தியாவிலும் அதே போல இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை இருபது சதவீதம். இன்று த இந்தியாவில் இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு சதவீதம். இஸ்லாமியம் எப்படி வளர்ந்திருக்கிறது? ஆனால் இன்று பாகிஸ்தானில் வெறும் ரெண்டு சதவீதம், இருபது சதவீதம் இருந்த இந்துக்களின் எண்ணிக்கை வெறும் ரெண்டு சதவீதமாக குறைந்திருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்துக்கள் இஸ்லாமை வளர்த்திருக்கிறார்களா இல்லையா? இறைவனின் விருப்பப்படி அங்கு இந்து மதத்தின் நிலைமை என்ன? அதனால்தான் இறைவன் இந்து மதத்தை அவன் கொடுத்த ஆதி சத்தியத்தை நிர்மாணிக்க நாடுகிறான். அதனால் தான் இந்த ஆட்சியை கொடுத்திருக்கிறான் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதன் மூலம் இறைவன் உண்மைகள் பல சொல்கிறான் நீங்கள் உணர்ந்து கொள்வதற்காக என்பதை நீங்கள் அவதானிக்க வேண்டும். அதனால் இந்து மதம் என்றைக்கும் இஸ்லாமியத்தையோ கிறிஸ்தவத்தையோ மற்ற எந்த மதங்களையும் அது வெறுப்பதில்லை. அது இறைவனின் ஒரு தகவல் என்றுதான் எண்ணுகிறது. இஸ்லாம் அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து பிறப்பதையும் முகமது நபி பிறப்பதையும் இந்த உலகத்துக்கு சொன்னது இந்து தேசம் என்பதை நீங்கள் அவதானித்தாலே இந்த உண்மை உங்களுக்கு புலப்பட்டு விடும். இவ்வாறு இந்த மறைபொருள் உண்மையின் மூலம் இந்து தேசத்தில் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சி அமைத்திருப்பது இறைவனின் திட்டம். அந்த இந்து மத இந்து தேசத்தை இறைவன் நிர்மாணிக்க நாடுகிறான் என்பதை நீங்கள் அறிந்து உணர்ந்து நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று அந்த இறைவனின் அருளை பெற இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். இதுவே இன்றைய மதர் மறு மறுபொருள் உண்மை, மறைபொருள் உண்மை.